ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடம் மனதனும் நேருமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை நம்ம வந்து சச்சரிதம் வந்து 4வது அத்தியாயம் வந்து 2வது பார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். சென்ற வாரம் ஒரு சில காரணங்களால என்னால் பதிவு கொடுக்க முடியல, எல்லார்கிட்டையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் இதுக்கப்புறம் வாரம் வாரம் தொடர்ந்து நம்ம வந்து பாபாவோட சச்சரிதம் வந்து நம்ம தொடர்ந்து கேட்போம், சரிங்களா? அதே சமயம் போன வாரம் ஏன் என்னால் வீடியோ பதிவு கொடுக்க முடியல, அதுக்கு மிகப்பெரிய ஒரு ரீசனுமே இருக்குது. அதையுமே வந்து இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன தகவல் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது வாரந்தோறும் நம்ம வந்து அத்தியாயங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லக்கூடிய ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம வந்து சச்சரித புத்தகம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சச்சரித புத்தகம் வந்து உங்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாளை முன்னிட்டு நீங்கள் யாருக்காவது சச்சரித புத்தகம் வாங்கி தரணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக வந்து வாங்கி தரலாம். அந்த மாதிரி தான் கடந்த 2 வாரங்களாக வந்து 2 பேருக்கு நம்ம சச்சரிதம் வந்து கொடுத்துருக்குறோம். 3வது அத்தியாயத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லியிருந்தாங்க ஒருத்தவங்க, ஒரு சகோதரியை யார் என்னன்னு தெரியல எனக்கு. நான் வந்து அந்த ஐடியை வந்து மென்ஷன் பண்ணி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவங்க என்ன கான்டாக்ட் பண்ணவே இல்லை. காரணம் என்ன, அவங்க வீடியோவே பார்க்கல. அவங்க மட்டும் இல்லை, அன்னைக்கு போட்ட வீடியோ பதிவு, அதாவது 4வது அத்தியாயம் முதல் பார்ட்டு போட்டேன்ல, அதை அநேகமான மக்கள் பார்க்கவே இல்லை. வழக்கமாக பார்க்கக்கூடிய சாய் பக்தர்கள் கூட அன்னைக்கு பார்க்கவே இல்லை. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் யார் வின் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களே அந்த வீடியோ பதிவை பார்க்கல போல இருக்கு. அது ஒன்று. சரி, நான் என்ன பண்ணுறது, இருக்கிற வேலையில் அவங்க வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை, அவங்க வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணவே இல்லை. நம்ம எப்படியாவது சச்சரிதம் புத்தகம் இப்போ அவங்களுக்கு கொடுக்கணுமே நினச்சிட்டே இருந்தால் 2 நாள் வெயிட் பண்ண அவங்க என்னை தொடர்பு கொள்ளவே இல்லை. சரி, நாம வேற இன்னொருத்தர் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மெசேஜ் போட்டால் அவங்களும் எனக்கு ரிப்ளை பண்ணல. சரி, ரெண்டாவது ஒருத்தருமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது ஒருத்தரையும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் மெசேஜ் போட்டேன். அவங்களுமே வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நான் அப்புறம் எப்படி என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்களேன். நம்ம பதிவுகள் பார்க்குறோன்றது வந்து நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அதே சமயம் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ ரொம்ப நாள் தள்ளி தள்ளி பார்த்தீங்க அப்படின்னாலும் வந்து நம்ம என்ன கேட்குறோன்ற கேள்விக்கு நீங்கள் சரியான பதில் ரொம்ப லேட்டாகவும் கொடுப்பீங்க. அப்படியே நான் யாரை தேர்ந்தெடுத்து சொன்னன்றவங்களையும் நீங்கள் வீடியோ பதிவு பார்க்க மாட்டேன்றீங்க. அதனால வந்து என்னென்னா, சரி அந்த வாரம் வந்து யாரையுமே நம்ம தேர்ந்தெடுக்க வேணாம், இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணியாச்சு, 3 பேருமே தொடர்பு கொள்ளலை அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் அதுதானே என்னன்னு தெரியல, பாபா வந்து போன வாரம் என்னை வீடியோ பதிவு எடுக்கவே விடலை. நிறைய வேலைகள் ஒரு பக்கம் இருக்குது, இருந்தாலும் நேரம் ஒதுக்கி நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய அத்தியாயம் வந்து கொடுத்துடணும்னு எவ்வளோ முயற்சி செய்கிறேன், என்னால் வீடியோ பதிவு எடுக்கவே முடியல. சரி, என்னவோ ஒரு காரணம் பாபா வந்து தள்ளி போடுறாரு அப்படின்னு சொல்லி நான் போன வாரம் விட்டாச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சகோதரி வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லியிருக்காங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா,
திருக்குரானுக்கு இன்னொரு பெயர், அதாவது மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். விடை வந்து கலிமா என்பதை வந்து பல பேர் சரியான பதில் கொடுத்துருந்தீங்க.
ஐஸ்வர்யா என்ற சகோதரி வந்து சரியான பதில் சொல்லியிருந்தாங்க. ஏன் அவங்களுக்கு பாபா வந்து சச்சரிதம் புத்தகம் கொடுக்கணும்னு சொன்னாரு அப்படின்றது எனக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 6 வருடங்களா வந்து குழந்தை பாக்கியமே இல்லையா. அப்போ அவங்க வேதாரண்யத்தை சேர்ந்தவங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பாபா கோவிலில் நமக்கு வீட்டு தூரமாகி 3வது நாளில் வந்து அங்கே ஏதோ மருந்து மாதிரி கொடுப்பாங்களாம். அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டதன் மூலமாக அவங்களுக்கு வந்து குழந்தை நின்று அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. இப்படி ஒரு அற்புதம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. அதனால அதுல இருந்து அவங்களுக்கு பாபானா ரொம்ப கொள்ள இஷ்டம். அந்த அளவுக்கு வந்து கோவிலுக்கு போகிறது எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சச்சரித புத்தகம் இது வரைக்கும் வாங்கணும்னு நினைச்சு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வாங்கினதே இல்லையா. அதனால அவங்க சொன்னது என்னன்னா, சகோதரி நான் ஒரு வீடியோ பதிவு பார்க்காம போட்டுட்டு வரேன், நான் கமெண்ட் போட்டுட்டு வரேன், பாபா என்னைக்கு என் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாரோ அன்னைக்கு வந்தால் போதும் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து மனசுக்குள்ளே தோணுச்சு, இவங்களுக்கு சச்சரிதம் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த 3 பேரும் நம்ம வந்து தொடர்பு கொண்டாமல் இருக்கிறதும் ஒரு காரணம் இருக்கு போல, இவங்கள தான் நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்கணுன்றது பாபாவோட உத்தரவாக நினச்சி அவங்களுக்கு வந்து நம்ம சச்சரித புத்தகம் அனுப்பிச்சாச்சு. அவங்களுக்கும் புத்தகம் வந்து ரிசீவ் ஆயிடுச்சுங்க. அப்போது இந்த வாரம் வந்து 4வது அத்தியாயத்தில் நம்ம 2வது பார்ட் வந்து பார்க்க போகிறோம். அதனால இந்த அத்தியாயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்றவங்களுக்கு சச்சரித புத்தகம் இல்லை, பாபாவே அவங்க வீட்டுக்கு போக போறார். ஆமாங்க, அவங்க வீட்டுக்கு சின்னதாக பாபாவோட விக்கிரகம் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போக போகுது. அதனால வீடியோ பதிவாக முழுமையாக பாருங்க. இந்த வாரம் நான் என்ன கேள்வி கேட்குறேன் அப்படின்றத கவனமாக பார்த்துருந்து நீங்கள் வந்து மெசேஜ் போட்டு விடுங்க, சரிங்களா? அதே சமயம் நான் 4வது அத்தியாயத்தில் வந்து நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அந்த கேள்விக்கு யார் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்றதவங்களோ அவங்களுக்கு வந்து சச்சரித புத்தகம் கண்டிப்பாக போகும். அவங்க யார் என்னன்றதெல்லாம் வந்து இந்த வீடியோ பதிவோட எண்டில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா? அதாவது 4வது பார்ட்டில் ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்விக்கான பதில் சொல்கிறவங்களுக்கு வந்து சச்சரித புத்தகம் போகும். 2வது பார்ட்டில் கேட்குற கேள்விகளுக்கு வந்து பாபாவுடைய விக்கிரகம் போகும் அவங்க வீட்டுக்கு, சரியா? இப்போ எல்லாருமே ரெடி ஆகிட்டீங்களா? சச்சரிதம் கேட்க ஆரம்பிச்சிருவோம். 4வது அத்தியாயத்தில் 2வது பார்ட், சாய்பாபாவின் பிறப்பு ரகசியங்கள். சாய்பாபாவின் பிறந்த இடத்தை பற்றியோ பெற்றோர்களை பற்றியோ யாருக்குமே தெரியாது. பாபாவிடமும் மற்றவர்களிடமும் பல்வேறும் விசாரித்து இன்று வரை எந்த தகவலுமே கிடைக்கவில்லை. அதாவது நம்ம பந்த் அவர்கள் வந்து பாபாவை பற்றிய வரலாறு எழுதணும் அப்படின்னு அநேகமான மக்களிடம் வந்து ஒவ்வொரு தகவலாக வந்து அவர் சேகரிக்கிறார். அப்போ அவர் சேகரித்த வரைக்குமே வந்து அவர் எங்கே பிறந்தாரு, அவங்களுடைய அப்பா அம்மா பேர் என்ன, அவர் எந்த ஊர்லேருந்து வந்தார், இது எதுவுமே அவருக்கு வந்து புலப்படவே இல்லை. யாருமே அதை பற்றி சொல்லவும் இல்லை. அவருக்கு தெரிஞ்ச வரைக்குமே என்னன்னா, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சாய்பாபாவையும் ஷீரடியில் உள்ள ஒரு வேப்ப மரத்தடியில் தான் 16 வயது இளைஞனாக மக்கள் கண்டறிந்தார்கள். ஒரு 16 வயது இளைஞனாகத்தான் பாபா ஷீரடி மக்கள் முன் ஒரு வேப்ப மரத்தடியில் தோன்றினார். ஆனால் அப்போதே அவன் பிரம்ம ஞானம் நிரம்பியவனாக காணப்பட்டான். உலகப் பொருட்கள் எது மீதும் அவனுக்கு நாட்டமில்லை. மாயைகளிடமிருந்தும் அவன் விலகி நின்றான். அனைவர் மீதும் அன்பு கொள்ள ஆரம்பித்தான்.
அவர் யார் வீட்டிற்கும் செல்வதில்லை. எப்போதுமே வேப்ப மரத்தடியிலேயே அமர்ந்திருந்தார். வெளி தோற்றத்துக்கு இளைஞனாக காணப்பட்டாலும் அவரது செய்கைகள் ஒரு பரமாத்மா என்பதை வெளிப்படுத்தி அவரை யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராகவே இருந்தார். அதாவது ஏமந்த் பந்த் அவர்களால் முடிஞ்ச வரைக்கும் விசாரித்த வரைக்குமே அவர் வந்து ஒரு 16 வயது ஒரு இளைஞனாக தான் அங்கே ஒரு வேப்ப மரத்தடியில் வந்து காணப்பட்டார் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதை தான் வந்து ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து இங்கே குறிப்பிட்டார். ஒரு நாள் கண்டோபா என்னும் கடவுள் ஒருவனிடம் சாமி ஆடியது. கண்டோபா அப்படின்னா அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குலதெய்வம். இப்போ நம்ம ஊரில் ஐயனார் சொல்லுவாங்க, முனீஸ்வரன் சாமின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அங்கே ஷீரடி மக்கள் எல்லாருமே வழிபட்ட ஒரு கடவுள் தான் கண்டோபா. அதாவது அவங்க ஊரில் இருக்கக்கூடிய குலதெய்வம். அந்த கண்டோபா சாமி வந்து ஒருத்தர் மீது வந்து ஆடுறாங்க. அதாவது சாமி வரும் இல்லையா ஒவ்வொருத்தங்க மேலே, அந்த மாதிரி வந்து மேலே கண்டோபா சாமி வந்து ஆடுது. அப்போ மக்கள் எல்லாரும் போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு இளைஞர் 16 வயசு இளைஞர் வந்து நம்ம வேப்ப மரத்தடியிலேயே எப்பவுமே அமர்ந்திருக்கிறாங்க, அவங்க யார் என்ன, அவங்க அப்பா அம்மா என்ன, எந்த ஊர் எதுவுமே தெரியலையே, அவரெல்லாம் நான் வந்து நம்ம ஊரில் வச்சுக்கலாமா, நல்லவரா கெட்டவரான்னு தெரியல இல்லையா, அதெல்லாம் வந்து அங்கே சாமி வந்து ஆடவே இவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அப்போது கண்டோபா சாமி என்ன சொல்றாருன்னா, கண்டோபா மண்வெட்டியால் ஒரு இடத்தை தோண்ட சொன்னார். கண்டோபா கடவுள் கூறியது இதுதான், இவ்விளைஞன் இங்கு 12 ஆண்டுகளாக பயிற்சி செய்கிறான் என்றது. மக்கள் அவனை மேலும் விசாரித்த போது அவன் இது எனது குருவின் இடம் என்றும் குருவின் புனிதமான வாதன் என்பது அதை புனிதமாக்க பாதுகாக்க வேண்டும் என்று கூறினார். அதாவது கண்டோபா சாமி என்ன சொல்லுதுன்னா, ஒரு இடத்த வந்து தோண்ட சொல்றாங்க. தோண்டி எடுத்து பார்க்கும்போது அது வந்து சுரங்க பாதை மாதிரி இருக்கு. அந்த பாதையை வந்து தோண்டி பார்க்கும்போது ஒரு கதவும் இருக்கு. அந்த மூடப்பட்ட அந்த கதவை வந்து திறக்கும்போது ஒரு பழஞ்ச குகை மாதிரி இருக்கு. அங்கே வந்து 5 முக விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்கு, ஜபமாலைகள் இது எல்லாமே அங்கே இருக்கு. அங்கே ஒருத்தர் வசிக்கிற மாதிரியும் ஒரு தோற்றமும் இருக்கு. அப்பதான் வந்து கண்டோபா சாமி என்ன சொல்றாருன்னா, 12 வருடங்களா இந்த இளைஞர் இருந்து இந்த இடத்த பாதுகாத்துட்டு வராரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே சமயம் இவரால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு வந்து ஏற்படாது அப்படின்றது வந்து கடவுள் மூலியமாவே அவங்க எல்லாருக்குமே தெரியுது. இதை பற்றி பாபாவிடமே வந்து விசாரிச்ச போதுதான் அவர் என்ன சொல்றாரு, இது என்னுடைய குரு வாழ்ந்த இடம், இந்த இடத்த பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு என்னிடம் இருக்கு, இதை யாரும் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்றத வந்து பாபா மூலியமாவே இங்க தெரிவிக்கப்படுத்துறாங்க. அதாவது ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்களிடம் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயே விசாரிக்கிறார் இல்லையா, இவர் யாரு என்னன்னு விசாரிக்கும் போது ஒரு மூதாட்டியோட கூற்று, அதாவது ஒரு மூதாட்டி கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுறுசுறுப்பும் பெருவனப்பும் கொண்ட ஒரு இளைஞன் இந்த வேப்ப மரத்தடியில் ஒரு ஆசனத்தில் அமர்வது போல் அமர்ந்திருந்தான் என்றாள். அது பார்க்கும்போது ஒரு 16 வயசு பையன், ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு சாந்தமான ஒரு குணமும் இருக்குது, ஒரு சுறுசுறுப்புமாவே இருக்காரு. இப்படி தான் வந்து நாங்கள் முதல்ல பாபாவை நாங்கள் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இளம் வயதினராக தோற்றமளித்தாலும் அவன் குளிரையோ வெப்பத்தையோ பொருட்படுத்துவதே இல்லை. அவன் கடினமான யோக பயிற்சியை பழகுவதைக் கண்டு மக்கள் வியந்து போனார்கள். பகலிலும் கூட அவன் யாரிடமும் பழகுவதே இல்லை. இரவிலும் எதை கண்டும் அஞ்சுவதில்லை. இதையெல்லாம் பார்த்த ஷீரடி மக்கள் வியப்படைந்தனர். அதோட இந்த இளைஞன் யார், எங்கிருந்து வந்தான் என்று ஆராய தலைப்பட்டனர். மக்களும் அவன் வேண்டுகோளுக்கு இணங்கி கதவை மூடிவிட்டனர். அதாவது இப்போ அந்த இடத்த வந்து தோண்டி பார்த்தாங்க இல்லையா, அப்போ பார்க்கும்போது வந்து அங்கே ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து பாபா சொல்றாரு, இது யாரும் எதுவும் வந்து பண்ணிடாதீங்க, இந்த கதவை வந்து அப்படியே மூடிடுங்க, இது என்னோட குரு வாழ்ந்த இடம், யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து பாபா சொல்றாரு. அது ஆசிரமம் அத்தி மரம் புனிதமாய் இருப்பது போல அவன் வேப்ப மரத்தையும் புனிதம் கெடாமல் பாதுகாத்தான். மஹல்சாபதியும் மற்றவர்களும் பாபாவின் குருநாதர் சமாதி அடைந்த இடமாக அதனை கருதி சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தனர். அதாவது இது என்னுடைய குரு வாழ்ந்த இடம், இந்த இடத்த யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாதீங்கன்னு பாபா சொன்னதுமே அங்கிருந்த எல்லா ஊர் மக்கள் எல்லோருமே வந்து அங்கே கீழே விழுந்து நமஸ்காரம் செய்தாங்க அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஒன்பதாவது தலைப்பு பகவந்திராவின் கதை. இது இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு கேட்பீங்க. இன்று நமக்கு பாபா என்ன சொல்ல போறாருன்னு கேட்பீங்களே. இந்த பகவந்திராவின் கதையில சொல்லப்படக்கூடிய தகவல் தான் இன்று உங்களுக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு. அப்படி என்ன சொல்றாருன்னா, பகவந்திரா என்பவர் ஒரு முறை ஷீரடிக்கு சென்றிருந்தார். பகவந்திராவின் தந்தை பண்டரிபுர விட்டல் மீது அளவற்ற பக்தி கொண்டவர். வருடம் தவறாது பண்டரிபுரம் சென்று விட்டலை வழிபடுவார். தன் வீட்டிலும் வீட்டிலும் விட்டலை பூஜைகள் செய்து வழிபடுவார். அவர் இறந்து அவரது மகன் பகவந்திராவை பண்டரிபுரம் செல்வதும் இல்லை, வீட்டிலும் எந்த விதமான வழிபாடும் செய்வதுமே இல்லை. தன் இறந்த தந்தைக்கு சீர்த்ததம் கூட செய்யவில்லை. அதாவது பகவந்திரான்றவருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வருடந்தோறுமே பண்டரிபுரம் சென்று விட்டலை வழிபாடு செய்துட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லை, வீட்லேயும் அவருடைய குலதெய்வமா நினைச்சு அவரை வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காரு. ஷீரடி பாபாவையும் பார்த்துட்டு வர்றது இவருடைய வழக்கமா இருக்கு. அவரை தவறிடுறார், அதாவது அவர் இறந்துடுறார். இறந்ததுக்கு அவருக்கு செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து தவசம் கொடுக்கறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு மரியாதையுமே அவருக்கு வந்து செய்யவே இல்லை. அது ஒன்று, அவங்க அப்பாவையும் அவங்க வழிபாடு செய்யல, அவங்க அப்பா வழிபட்ட கடவுளையும் அவங்க வழிபாடு செய்யல. இதையெல்லாம் உணர்ந்த பாபா வந்து ஷீரடிக்கு பாபாவை பார்க்கறதுக்கு பகவந்திரா வந்து போவார். அப்போ வந்து பாபா சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பகவந்திராவின் தந்தை என் நண்பன், அவனது தந்தையை நான் என்னிடம் இழுத்து கொண்டேன். இந்த பகவந்திரா என்னையும் அந்த விட்டையும் பட்டினி போட்டு விட்டான். நான் ஷீரடிக்கு வந்திருக்கும் பகவந்திராவிடம் அவன் செய்ய மறந்த கடமைகளை சுட்டி காட்டி வாதாடுவேன். பண்டரிநாதருக்கு வழிபாடு செய்ய வைப்பேன். பாபாவுக்கு இதன் மூலம் பண்டரிநாதன் மேல் இருந்த பக்தியை நாம் அறிய முடிகின்றது.
அதாவது பாபா எந்த அளவுக்கு நாசுக்கா நாம வந்து எப்போவுமே காலங்காலமாக வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கிற நம்ம குலதெய்வமாக இருக்கிற தெய்வமாக இருக்கட்டும் சரி, நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க வந்து வழிபாடு செய்துக்கிட்டே இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த தெய்வத்தை நம்ம வந்து பட்டினி போடக்கூடாது ஒன்று. இன்னொன்று, இறந்துட்டாங்க, நம்ம குடும்பத்துலேருந்து ஒருத்தவங்க இறந்து போகிறாங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த காரியங்கள், அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த முறையாக என்னென்ன நம்ம செய்யணுமோ அந்த புனித காரியங்கள் அனைத்துமே நம்ம செய்யணும். இது ரெண்டுமே ஒரு குடும்பத்தில் நிச்சயமாக வந்து செய்யணும். இது ரெண்டுமே நம்ம சரிவர செய்யலை அப்படின்னா நிச்சயமாக பாபா நமக்கு சுட்டி காமிப்பார். அப்படிதான் வந்து பகவந்த்ராவுக்கு பாபா எடுத்து சொல்றாரு, நீ உன்னுடைய அப்பாவுக்கு செய்ய வேண்டியதையும் நீ செய்யல, உன் அப்பா வழிபாடு செய்துட்டு இருந்த விட்டலையும் நீ மறந்துட்ட, விட்டலை நீ பட்டினி போடாத, விட்டலுக்கு செய்ய வேண்டியது அனைத்தையும் நீ செய் அப்படின்னு, அதாவது உன்னோட குலதெய்வத்தை நீ வணங்கு அப்படின்றத பாபா இங்க வந்து எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இதன் மூலமாக பாபாவுக்கு பண்டரிநாதன் மேல் இருந்த பக்தியை நாம் அறிய முடிகின்றது இல்லையா? எவ்வளவு அழகா புரியுது பாருங்க. சரி, அடுத்தபடியாக 10வது தலைப்பு தாஸ்கனுவின் பிரியாகை குளியல். அதாவது கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்தில்தான் பிரியாகை உள்ளது. அப்புனித நதியில் நீராடுவதை இந்து மக்கள் புனிதமாக கருதுகின்றனர். குறிப்பிட்ட சில நாட்கள் புனித நீராட ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து கூடுவர். இம்முறை தாஸ்கனு இப்புனித நீராடுவதற்காக பிரியாகைக்கு போக நினைத்தார். பாபாவிடம் அனுமதி கேட்டார். அப்போ பாபா சொல்றார், பாபாவிடம் நீ பிரியாகை தேடி அவ்வளவு தூரம் போக வேண்டியதில்லை, அந்த பிரியாகையை உனக்கு இங்கேயே காட்டுகின்றேன் என்றார் பாபா. அதை கேட்ட தாஸ்கனவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. பாபா சொன்னதை கேட்டு தன் தலையை பாபாவின் திருவடிகளில் வைத்தார். திரிவேணி சங்கமத்தின் அந்த புனித நீர் பாபாவின் கால் கட்டை விரலில் இருந்து சீராக வெளிப்பட்டது. அதாவது திரிவேணி சங்கமத்துல நீராடணும்னு சொல்லி நீ அவ்வளோ தூரம் போகாத, இங்க இந்த இடத்துலயே உனக்கு வந்து காமிக்கிறேன் அப்படின்னு பாபாவோட கட்டை விரல்ல இருந்து அந்த நீரானது வெளிப்பட்டது அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. அடுத்தது 11வது தலைப்பு வந்து 3 வாதாக்கள். வாதாக்கள் அப்படின்னா ஹோட்டல் மாதிரி. அதாவது இப்போ நம்ம வந்து அங்கே போகிறோம் இல்லையா, ஷீரடிக்கு போகிறோம் போது நிறைய வாதாக்கள் இருக்கும். அங்கே வந்து தங்கியிருந்து பாபா பார்க்கறதுக்கு உண்டான வசதிகள் எல்லாம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இடம் தான் வாதா. பாபா அமர்ந்திருந்த அந்த புனிதமிக்க வேப்ப மரத்தை சுற்றியுள்ள இடங்கள் ஹரிவிநாத் சதே என்பவரால் விலைக்கு வாங்கப்பட்டு அதில் ஒரு வாதா கட்டப்பட்டுள்ளது. வேப்ப மரத்தை சுற்றிலும் மேடை அமைக்கப்பட்டு படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டன. அம்மேடைகளில் வலப்பக்கமாக பக்தர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நறுமணமிக்க பூக்கள் சாம்பிராணி கொண்டு தூபதீபங்கள் காட்டி இதன் அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக நம்பப்படுகின்றன. இது சாதாவின் வாதா என்கிறார்கள். முதல் வாதா, சரிங்களா?
இரண்டாவதாக ஒரு வாதா வந்து ஒருத்தர் கட்டுறாரு. அவர் எப்படி கட்டுறாருன்னு பாருங்க. அதாவது அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா காஹா தேக்ஷித். அவருக்கு வந்து காலில் வந்து ஒரு எலும்பு முறிவு ஏற்படுறது. ஏகப்பட்ட வைத்தியங்கள் அவர் செய்துட்டார். எந்த வைத்தியம் செய்துமே அவருக்கு வந்து கால் குணமாகவே இல்லை. அப்போ வந்து நானா சாஹிப் வந்து சொல்றாரு என்னன்னா, நீங்க வந்து ஷீரடிக்கு போங்க, ஷீரடி போய் பாபாவை தரிசனம் செய்துட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுடைய எலும்பு முறிவு இந்த கால் பிரச்சனை வந்து சரியா போயிடும், நீங்க நம்பிக்கையோட போய் பாபாவை பாருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர் கூறியதுமே உடனே இவர் என்ன பண்றாரு, பாபாவை பார்க்க போறார். மனமுடைந்து பாபா காலில் போய் விழுந்து அழறார். எப்படியாவது என் காலை வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க பாபா அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. அது வந்து பாபா வந்து நீ கவலைப்படாத, கண்டிப்பாக இது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி பாபா வந்து உறுதி கொடுப்பார். அதன் மூலிமா அவருக்கு வந்து கால் வந்து சரியா போயிடுது. அதனால அந்த நன்றி உணர்வோடு அவர் வந்து இரண்டாவது வாதா வந்து அவர் தான் கட்டுறாரு. கட்டிய வருடம் வந்து 1911 அந்த வாதாவிற்கு ராம நவமி அன்று உரிய பூஜைகள் செய்வதுடன் கிரகப்பிரவேசம் விமர்சையான முறையில் நடந்தது. இரண்டாவது வாதாவை கட்டியாச்சு. இப்போ மூன்றாவது வாதா, அதாவது நாக்பூரை சேர்ந்தவர் பூட்டி. அவர் புகழ்பெற்ற லட்சாதிபதி. அவரால் ஏராளமான பணச்செலவில் அரண்மனை போன்ற வாதா கட்டப்பட்டது. இங்குதான் சாய்பாபாவின் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது இது சமாதி கோவில் என அழைக்கப்படுகின்றது. இதன் அருகில் பாபா அமர்ந்த பூந்தோட்டம் ஒன்றும் இருக்கிறது. ஒரு காலத்தில் எதுவுமே இல்லாத அந்த இடத்தில் 3 வாதாக்கள் எழுப்பப்பட்டுள்ளன. சாதாவின் வாதாவே அக்காலத்தில் பயணிகளின் முதல் தங்கும் இடமாக இருந்தது. நான்காவது அத்தியாயம் நிறைவு பெற்றது. இந்த நான்காவது அத்தியாயத்தில் நமக்கு வந்து பாபாவுடைய பண்புகள், பாபா எப்படி முத முதல்ல ஷீரடிக்கு அங்கே வந்து வந்தார், ஊர் மக்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க, 16 வயது இளைஞனாக அங்கே வந்திருந்த பாபா மக்களுடைய பார்வையெல்லாம் எப்படி இருந்தது, அங்கே எப்படி வாதா வந்து உருவாச்சு, இது எல்லாம் வந்து நம்ம இந்த அத்தியாயத்தில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ இந்த அத்தியாயத்திலிருந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். என்ன கேள்வி அப்படின்னா, இரண்டாவதாக ஒரு வாதா வந்து கட்டப்பட்டது. கட்டப்பட்ட வருடம் என்ன, அந்த வாதாவுக்கு என்னைக்கு வந்து கிரகப்பிரவேசம் செய்தாங்க? ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளில் தான் கிரகப்பிரவேசம் செய்தாங்க இல்லையா? அந்த நாள் என்ன, அதாவது வருடமும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும், எந்த நாளில் கிரகப்பிரவேசம் நடந்தது அப்படின்றதையும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். இந்த கேள்விக்கான பதிலை சரியான முறையில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் யாராவது ஒருத்தருக்கு வந்து பாபாவுடைய அற்புதமான விக்கிரக சிலை வந்து உங்கள் வீட்டுக்கு வரும்ன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ நான் வந்து நான்காம் அத்தியாயத்தில் வந்து ஒரு கேள்வி, முதல் பார்ட்டில் வந்து ஒரு கேள்வி கேட்டேன். அது என்ன கேள்வி, அந்த கேள்விக்கு யார் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருவோம். இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேங்க. இப்போ நான் வந்து யார் வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அவங்க இன்று அல்லது நாளை, அதாவது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைக்குள்ளே என்னை தொடர்பு கொண்டால் மட்டுமே அவங்களுக்கானதை அந்த பரிசு போகும்.
அந்த 2 நாள் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசல அப்படின்னா நிச்சயமாக அந்த பரிசானது இன்னொருத்தருக்கு வழங்கப்படும். சரிங்களா? ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஒவ்வொருத்தராக நான் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்க முடியல, அதற்காக வேண்டி சொல்கிறேன்.
சரி, கேட்கப்பட்ட கேள்வி வந்து ஷீரடி எந்த தாலுகாவில் அமைந்துள்ளது? கோபர்கான் தாலுகாவில் அமைந்துள்ளது அப்படின்னு வந்து சரியான விடை வந்து சௌமியா சதீஷ்ன்ற ஐடியிலேருந்து பதில் வந்து சொல்லியிருக்காங்க. சகோதரி சீக்கிரமாக என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சரிங்க, நம்ம அடுத்த வாரம் வந்து 5ஆம் அத்தியாயத்தில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.